அடுத்த செய்தியாக கர்நாடக உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு வந்து இப்போ பேசு பொருளாகி இருக்கிறது. பொதுவாகவே கர்நாடகா நீதிமன்றத்திலேருந்து வழங்கக்கூடிய தீர்ப்பு எல்லாமே பேசு பொருளாக தான் இருக்கு. நம்ம முன்னாள் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு அந்த குன்ஹா அவர்கள் வழங்கிய தீர்ப்பு, ஹிஜாபுக்கு வழங்கிய தீர்ப்பு கரெக்டாக சொன்னீங்க.
ஹிஜாபுக்காக இருந்தாலும் கூட
இப்போ செய்தி என்ன அப்படின்னா, இப்போ அங்க பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக மோடி பதவியேற்ற பொழுது அதன் கொண்டாட்டம் ஜூன்லையும் தொடர்ந்திருக்கு அங்க. அப்போ அந்த கொண்டாட்டத்தின் போது அவர்கள் மகிழ்ச்சியின் வெளிப்படுத்தும் விதமாக பாரத் மாதா கி ஜே அப்படிங்கிற ஒரு அந்த ஸ்லோகத்தை சொல்லியிருக்காங்க. அது வந்து வழக்கு பதியப்பட்டு அது அந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதிர்தாரர்கள் ஒரு வழக்கை போட்டிருக்காங்க. அதுக்கான நீதிமன்ற தீர்ப்பு இப்போதான் வந்திருக்கு. பாரத மாதா கி ஜே என்ற சொல் வெறுப்பு பிரச்சாரம் அல்ல, அது சொல்லக்கூடிய அதை அதன் மீது போடப்பட்ட வழக்கு வந்து தள்ளுபடி செய்வதாக அவர் அறிவிச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
இந்த வழக்குடைய சாராம்சம், அதாவது வந்து இந்த கோர் பார்த்தீங்கன்னா 5 நபர்கள் வந்து அவங்க வந்து இந்த வெற்றி ஆகோஷத்தில் பாரத் மாதா கி ஜெய் எந்த ஒரு கோஷம் வந்து சுதந்திர போராட்டத்திலையும் இந்நாள் வரையும் வந்து நம்ம சொல்கிறோமோ அந்த கோஷத்தையும் பிரதமர் வாழ்க அப்படின்றத வந்து அவங்க சொல்லும் போது தடுக்கிறாங்க. இந்த மாதிரி சொல்லக்கூடாதுன்னு வந்து அவங்கள வந்து சில பேர் தாக்க முற்படுறாங்க, தடுக்கிறாங்க. நாங்கள் சொல்றதை வந்து இந்த மாதிரி தாக்க முற்படுறாங்க, எங்களை தடுக்கிறாங்கன்னு சொல்லி இவங்க போய் அந்த போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. யாரு சொன்னவங்க, பாரத் மாதா கி ஜெய்ன்னு சொன்னவங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நீங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லும் போது அப்படியே உல்டாவா மாறிடுச்சு. இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்களா, எங்களுக்கு வந்து புண்பட்டுற மாதிரி ஆயிப்போச்சு, அதனால நீங்க அவங்க மேல நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண கொடுக்க வந்தவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டாங்க கர்நாடக அரசு. அந்த அளவுக்கு காங்கிரஸ், ஏன்னா அங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ் உடைய நிர்வாகம் தாங்க. ஸோ சித்தராமையோட அரசு எப்படி இருக்குன்றதை பாருங்க, ஒரு தலைபட்சமாக செயல்படுறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க பண்ணவங்க மேலேயே அவங்க மேலேயே எஃப்ஐஆர் போட்டாங்க. அவங்க போய் இதை ஸ்குவாஷ் பண்ணுங்கன்னு சொல்லி போகும்போது தான் நீதியரசர் அவங்க வந்து ஒரு தெளிவான ஒரு இதை கொடுத்துருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் நம்மளே ஒரு அமைச்சர் பார்த்தோம், ஜெய் ஹிந்த் அப்படின்னா ஒரு ஹிந்தி வார்த்தை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்றார். அவருக்கு தெரியுமோ தெரியாதோ நமக்கு தெரியல. ஆனால் அந்த ஜெய்ஹிந்த்ற வார்த்தையை வந்து உருவாக்கியவரே தமிழகத்தை சேர்ந்த செண்பராமன் பிள்ளை தான்.
தமிழர் செண்பகராமன் பிள்ளை அவர்கள்.
அந்த ஒரு வார்த்தையை சொல்ல மாட்டேன்னு சொன்ன ஒரு தமிழக அமைச்சர் இப்போ அவரு கூட இது ஒரு செய்தியாக தான் இருக்குது. பாரத் மாதா கி ஜே அப்படின்றது வந்து தொடர்ந்து சுதந்திர போராட்ட காலத்தில் வந்து எவ்வளோ பேர் இந்த ஒரு வார்த்தைக்காக அவங்களோட இன்னுயிர் விட்டுருக்காங்கன்றதை நம்ம பார்த்துட்டு வரோம். அப்படி இருக்கிறச்சு ஏதோ ஒரு சில அமைப்பினர் இல்லை சில மதத்தை சேர்ந்தவர்கள் வந்து நாங்கள் வந்து இந்த பாரத் மாதா கி ஜெயன்றது ஏற்புடையதில்லை. எதை சொல்றாங்க, பிரதமர் வாழ்கன்னு கூட சொல்ல, பாரத் மாதா கி ஜெயன்றது வந்து ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றதை கேட்டு ஒரு எஃப்ஐஆர் பண்ணியிருக்காங்கன்னா கர்நாடக காவல்துறை யாருக்காக செயல்படுகிறதுன்றது அடிப்படை கேள்வி இருக்கிறது. இதை புரிந்து கொண்ட இந்த 5 இளைஞர்கள், இந்து இளைஞர்கள் நேராக போய் எங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுங்க அப்படின்னு சொல்லி கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் கேட்கும்போது வந்து அவங்க தெளிவாக சொல்றாங்க, இல்லை என்ன இருக்கிறது, இல்லை யாருடைய மனசும் ஒன்றும் புண்படுற மாதிரி கிடையாது. ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடு இது வந்து ஒரு வெறுப்புக்கான ஒரு வார்த்தை அல்ல அப்படின்னு ரொம்ப தெளிவாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க.
வார்த்தை அல்ல.
அந்த நீதிபதிக்கு நம்மளுடைய பாராட்டுகள்
ரெண்டாவது, அதுல அந்த 153 செக்ஷன்ல தான் இதை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த 153க்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா கிளாசிஃபைடு செக்ஷனையும் ஒரு பாயிண்ட் பாயிண்டா ஜட்ஜி சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு இதுல எதுலையுமே அது வரல, இதுல எப்படி வழக்கு போட்டீங்கன்னு அவர் கேட்டிருக்காரு.
சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தான், காங்கிரஸ் என்றால் வந்து ஒரு அப்பீஸ்மெண்ட் செய்யக்கூடியது. குறிப்பாக கர்நாடகாவில் நம்ம பார்த்துட்டு வரோம் சித்தராமையா அவருடைய செயல்பாடுகள் அப்படி இருக்குன்னு பார்க்கணும். எதா இருந்தாலும் வந்து இது ஒரு சவுக்கடியான ஒரு தீர்ப்பாக தான் இதை நான் பார்க்கிறேன்.